Hi. Hi. I'm Arjun. Same college.
Hi.
Engineering, biomedical engineering. நீங்கள் மெடிசன், நான் engineering, same college.
Oh, hi. Nice to meet you.
நான் உங்களை 5 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன். ஒன் சைடா.
யார்டா நீ? Do I even know you? Same காலேஜ்னு வேற சொல்கிற. உன்னை முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது. இப்போ நான் எங்கே போயிட்டு இருக்கேன்னு தெரியுமா? அமெரிக்கா. இன்னும் 2 நாள்ல எனக்கு கல்யாணம்.
தெரியுங்க. அதான் எப்படியாச்சும் லவ் உங்களுக்கு சொல்லி புரிய வச்சலாம் வந்திருக்கேன்.
டேய், யார் நீ?
Ma, is everything all right?
கிளம்புடா.
அப்பா, no.
Logan.
கிளம்பு.
டேய்,
He's just my college mate. I'll handle this.
Okay, she'll handle it. Let's go.
Come, come.
தம்பி வேணாம்.
இன்னும் ஃபியூ ஹவர்ஸில் எனக்கு ஃப்ளைட். காமெடி பண்ணாமல் ப்ளீஸ் போயிரு.
5 நிமிஷம் போதுங்க, புரிய வச்சிருவேன். இல்லை செத்து போயிடுவேங்க.
செத்துப்போ, செத்துப்போ. 5 வருஷமா காதல் சொல்ல தைரியம் இல்லாத நீ உயிரோட இருந்து என்ன சாதிக்க போற? செத்துப்போ.
5 வருஷம் லவ்வுங்க, அப்படிலாம் போயிட மாட்டேன். கண்டிப்பாக புரிய வச்சு வாழ்வேங்க.
ஓ காட், எனக்கு ஃப்ளைட்டுக்கு time ஆச்சு.
This is an announcement for passengers of flight MH Boeing 777200ER.
Don't waste my time.
The flight has been delayed for 13 hours due to poor weather conditions. Thank you for your patience.
Yes, கடவுள் இருக்காருங்க, நான் சொல்ல.
For further enquiries, please proceed to counter number 34.
Please please please, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க.
Thank you.
அப்போவே சொன்னேன் ஏர்லி டேட்ல ஃப்ளை பண்ணிடலான்னு. நீ தான் நலுங்கு வைக்கணும் நல்ல நேரம் சொல்லிட்டு இப்போ பாரு, everything's last minute.
Okay, fine. 13 hours. So 1 hour is for check-in. இன்னும் 12 ஹவர்ஸ் இருக்கு.
இந்த 12 ஹவர்ஸ்ல என்ன பேசணுமோ பேசிக்கோ.
5 நிமிஷத்துலேயே கலக்கிருக்கோம். 12 மணி நேரம் கொடுத்துருக்கீங்க. பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
யா மச்சான், கவுண்டரில் செக் பண்ணிட்டோம். We will reach on time. No worries மச்சான், everything be all right. Okay, bye.
வா.
ஹே, என்ன பண்ற நீ? நம்மளே ஃப்ளைட் டிலேன்னு சொல்லி டென்ஷன்ல இருக்கோம். இதெல்லாம் இப்ப தேவையா?
No, no, no. No, no, no. He's a young man. He deserves a chance. இப்போ இந்த ஒரு சான்ஸ் அவனுக்கு கிடைக்காம போச்சுன்னா வாழ்க்கையில இனி எதுக்குமே ட்ரை பண்ணாம வெக்ஸ் ஆயிடுவான். பேச தானே போறான், போய் பேசிடுவாமா.
But thanks பா. This is the only reason I want to give him a chance பா.
Go, go.
நீ கேட்ட டைம் 12 ஹவர்ஸ். உன் 5 வருஷ காதல இந்த 12 ஹவர்ஸ்ல சொல்லி புரிய வச்சுட்டேன்னா I'm yours. But that's impossible. Anyways, your time starts now. இப்படி 12 ஹவர்ஸ் பாத்தி முடிச்சிடலாமா?
இல்லைங்க, 5 வருஷம் இந்த செகண்ட்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம பேர் தனியா, என் முன்னாடி நீங்க, நம்பவே முடியலங்க. கிள்ளி பாருங்களேன்.
இன்னும் 2 நாள்ல எனக்கு ஓ ஃப்ளைட் டிலே. ஸோ அமெரிக்கா இறங்கின அடுத்த நாள் எனக்கு கல்யாணம். வெளியே என் ஹோல் ஃபேமிலியை விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்து உன் மொக்கையெல்லாம் கேட்டுட்டு இருக்க. நீ காமெடி பண்ணிட்டு இருக்கல?
Okay okay, serious.
இது எதுக்கு?
இல்லைங்க, நம்ம ரெண்டு பேர் தனியாக இருக்கோம், ப்ரொப்போசலை பண்ண போகிறேன். அதான் இளையராஜா பிஜிஎம் போட்டால் செம்மையாக இருக்குன்னு பசங்க சொன்னாங்க.
ப்ளீஸ் ஸ்டாப் it, எல்லாரும் பார்க்குறாங்க.
பிடிக்கலையா? Okay.
So next.
Ah.
Hey, what are you doing?
இல்லைங்க, பொண்ணுங்களுக்கு சிக்ஸ் பேக் இருந்தால் பிடிக்கும்னு சொன்னாங்க.
யார் சொன்னா?
அதுவும் பசங்க தாங்க சொன்னாங்க.
<laughs>
அதான் 20 தடவை பம்பிங் பண்ணிட்டு சிக்ஸ் பேக் ஆச்சா செம்மையாக இருக்கும் பண்ணிட்டு இருக்கேங்க. காட்டுட்டாங்க.
நீ செம்ம காமெடி பண்ற. Actually you got a very good sense of humour. But உன் சிக்ஸ் பேக்ஸ்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கு நான் ஒன்றும் 18 வயசு டீனேஜ்கள் கிடையாது. ஸோ ப்ளீஸ் பட்டனை போட்டு. ம் ம்
நல்ல வேலை சிக்ஸ் பேக் இருந்தால் தானே காட்ட. ஆக்சுவலி உங்கள் ஸ்மைல் சூப்பருங்க.
ஆக்சுவலி நீ யாரு? Tell me about yourself.
Wait waiter.
Yes.
One cup of cappuccino and white latte with extra milk.
Okay. Yes.
So you know my favourite drink.
Okay. என் பேர் அர்ஜுன், வயசு 28, உங்கள் வயசு தான். அப்பா இருந்தார், அம்மா இருக்காங்க, தம்பி ஐடி படிக்கிறான், தங்கச்சி ஸ்டில் ஸ்கூலிங் அண்ட் ஒரு கார் ஹோண்டா சிட்டி, சொந்த வீடு, லோன் பே பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக முடிச்சிடுவேன். And my monthly salary is 3500. கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் இருக்கு. பேசிக்காக ஒரு டீசெண்டான லைஃப் இந்த அர்ஜுன் நம்பி வந்தா யாத்ராவுக்கு கண்டிப்பாக இருக்கு. ஆ
N monthly salary 5,500 and you are trying to impress me with all of this, is it?
ஆனால் அந்த டீ ஒன்று வரல. ஓ, காப்பி வந்துருச்சா?
Here, ma'am.
செம்மையா சொதப்புறான்டா.
மச்சி, 5 வருஷமா பம்பிக்கிட்டு இருந்தாடா.
ஆ?
இன்னைக்கு அவகிட்ட எவ்வளவு பேசுறான் பாரு.
ஆ?
ஒர்க் அவுட் ஆயிடும்டா.
ம்?
What is this?
இதெல்லாம் 5 வருஷமா உங்க பின்னாடியே சுத்தி நீங்க வீசுற குப்பையெல்லாம் பொறுக்கி சேர்த்து வச்சது என் காதல் பொக்கிஷம்.
Dude, இதெல்லாம் ஜீன்ஸ் படத்துலேயே பார்த்தாச்சு. புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்க. இன்னும் 2 நாள்ல எனக்கு
ஷோ விடுங்க, 2 நாள்ல கல்யாணம், 2 நாள் கல்யாணம், 2வது தடவை சொல்லிட்டீங்க. அந்த அமெரிக்காக்காரன் மட்டும் கையில கெட்டச்சான்.
What?
Coffee யாருது உங்களை குடிச்சலாம் மனசாச்சு கேட்டுட்டு இருந்தேன், குடிங்க.
ஏய் வெயிட், இது இது ஏன் ஷாலோட, ஐ மீன் ஃபஸ்ட் இயர் காலேஜ் கார்னிவலில் பையனுங்க டீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் அதை ஒரு பையன் அடிச்சு, and then they came and asked sorry to me.
அந்த பையனே நான் தாங்க.
You know something? Sorry சொல்லிட்டு அடிச்சது யாருன்னு அவனுங்க சொல்லவே இல்லை. ஒரு காலேஜ் ஃபுல்லாக தேடினேன். I couldn't figure it out. அப்பயாவது வந்து சொல்லியிருக்கலாமே. At least we could have been good friends and அங்கிருந்து.
ஆ, அதான் சொல்ல, I don't be your friend zone guy. பொண்ணுங்க தான் பசங்களை ஃப்ரெண்ட் ஜோன் ஆக்குறது ரொம்ப ஈஸியாச்சு.
Sir, this section will be closed for cleaning process. Thank you.
N blood group type ஓன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அன்னைக்கு ராத்திரி செம்ம மழை. நீ டிஸ்கஷன் முடிச்சு ஒண்டியே நடந்து போயிட்டு இருந்த. ஒரு கார் வேகமாக வந்து மோதி போயிடுச்சு, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நான் தான் உன்னை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் ரத்தம் கொடுத்து காப்பாத்தினேன். நிறைய பிளட் லாஸ். ஓ குரூப் ரத்தம் கிடைக்காட்டி நீ செத்துருவேன் டாக்டர் சொன்ன. அப்போ ஒரு நிமிஷம் நான் செத்தே போயிட்டேன். அப்போ கடவுளை வேண்டிக்கிட்டேன், என் பிளட் குரூப்பும் ஓவா தான் இருக்கணும்னு. என் பிளட் குரூப் என்னன்னு கூட தெரிஞ்சு வச்சுட்டது இல்லை. Thank God, N blood குரூப்பும் ஓ தான். லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் அழுதேன் ஒன்னு அப்படி பார்க்குறப்ப.
2 நாள் கழிச்சு தான் கண் முழிச்சேன். அப்பா அம்மா வர வரைக்கும் நீ தான் என்னை நைட் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டல. மறுநாள் நீ எப்படி என்னை பார்த்துக்கிட்டேன்னு அந்த நர்ஸ் சொல்லும்போது அப்போ நினச்சேன், உன்னை பார்க்கணும், உன்கிட்ட ஒரு thanks சொல்லணும்னு. Thank you. ரொம்ப ஃபீல் பண்ணேன். ரெக்கார்ட்ஸில் கூட உண்மையான டீட்டெயில்ஸ் கொடுக்கலல. பட் why? அப்பயாவது சொல்லியிருக்கலாம்ல.
No.
I would have fallen for you. Maybe.
அப்போ வந்து சொல்லியிருந்தா பரிதாபத்தில் தான் லவ் வந்திருக்கும். I don't want your Parithabanam love, I want your pure love.
எப்படி? இந்த 12 ஹவர்ஸ்லையா?
இந்த 12 ஹவர்ஸ் தாட்டில் என் முன்னாடி உட்காந்த நீங்கள் இப்போ என் பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க.
இதாங்க லவ். இந்த 5 வருஷத்தில் நான் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லி புரிய வச்சதில் நான் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் மேலே ஒரு ஃபீல் வந்திருக்கும். இதே அந்தந்த இன்சிடென்ட் டைமில் நான் வந்து சொல்லியிருந்தா சுச்சுவேஷனை யூஸ் பண்ண மாதிரி இருந்திருக்கோங்க. அதுக்கு பேர் ட்ரூ லவ் இல்லை.
But it's too late. America இறங்கின அடுத்த நாளே எனக்கு கல்யாணம். அதுக்குன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு காதல் என்னால் ஏற்றுக்க முடியாது.
பட் அது அரேஞ்ச் மேரேஜ் தானேங்க, இது ட்ரூ லவ். கொஞ்ச நேரம் கண்ண மூடிட்டு கூட வரீங்களா please?
What are you doing? எனக்கு ஹைட்ஸ்னா பிடிக்காது.
அதான் ஏன்?
ஏன்னா பயம்.
உனக்கு ஹைட்னா பயம், பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும்.
பொதுவாக பொண்ணுங்களுக்கு பிடிச்சதான் பசங்க செஞ்சு இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. நீ என்ன பண்ற?
வாழ்க்கையில் பிடிக்காத விஷயத்தையும் பிடிக்க வைக்கிறதாங்க உண்மையான காதல். ஹைட்னா பயன்ற காரணத்தினால உயரத்துல இருந்து உலகத்தை பார்த்ததே இல்லைல்ல. இப்போ திரும்பி பாருங்க, நான் இருக்கேன். அழகா இருக்கா?
பயமா இருக்கு.
அழகா இருக்கா? அவ்வளோதாங்க. இந்த 5 வருஷமா நான் ஏன் ஒரு வாட்டி கூட வந்து என் காதலை சொல்லலன்னு தெரியுமா? ஏன்னா உங்களுக்கு காதல்னாலும் பிடிக்காது. ஆமா, உங்களுக்கு ஏன் காதல்னா பிடிக்காது?
Because காதல்னா pain, commitment, emotion, etcetera etcetera, இதெல்லாம் தேவையில்லாத பேர்டன்.
அதாங்க, எங்கே ஒரு வேளை என் காதலை சொல்லி இங்கே வேணான்னு சொல்லி உங்களை நான் மறக்க வச்சிருவோம்னு பயந்து சொல்லாமலே போயிட்டுங்க 5 வருஷமா. I know I'm too late, but late is better than never. இந்த உலகத்தில் பிடிக்காத விஷயம் எதுவுமே இல்லை. ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை நம்ம ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டோம். அதை பிடிச்சவங்க கூட ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும். காதலும் அப்படிதாங்க, நீங்கள் ட்ரை பண்ணதே இல்லை.
என்னை லவ் பண்ணி பாருங்க. என்னையும் பிடிக்கும், என் காதலையும் பிடிக்கும்.
நீ கேட்ட 12 ஹவர்ஸ் முடிய இன்னும் 20 நிமிஷம் தான் இருக்கு. I don't think so you can make it up.
I could see the love in your eyes.
Arjun, stop it. ஆமா, இப்போ நீ பார்க்குற யாத்ரா 12 ஹவர்ஸ்க்கு முன்னாடி பார்த்த யாத்ரா இல்லை. என்னமோ பண்ணிட்டடா. பட் இப்போ ஏன்?
ஏன்னா இப்போதான் எனக்கு அறிவு வந்திருக்குன்னு நினச்சிக்கிய. ஒரு பொருள் நம்ம பக்கத்தில் இருக்கிறப்ப அதை எப்பவுமே எடுத்துலான்னு தோணும். ஆனால் அதை விட்டு தூரமாக போணுச்சுன்னா எப்படியாச்சும் எடுத்துலான்னு தோணும். ப்ளீஸ் யாத்ரா.
போதும் அர்ஜுன், எனக்கு கல்யாணம் இதெல்லாம் சரியில்லை. இந்த 12 ஹவர்ஸ் மெமரி என்னை விட்டு போகிறதுக்கு கொஞ்ச நாள் பிடிக்கும். பட் அது போயிடும். I have to go.
Ma, shall we go now? Is everything all right?
டேய், தெரிஞ்ச விஷயம் தான்டா. 12 ஹவர்ஸ்ல ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றலாம் கொஞ்சம் ஓவர்டா.
அது ஒரு நல்ல கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு.
ஏய்.
இல்லை பரவாயில்ல, அதான் மனசு லைட்டாக இருக்கு மச்சான்.
Excuse me, ma'am. This your friend's one who was with you just now? He left this in our coffee shop.
என்னது இது? இதுக்கு தான் 2 வருஷமா ட்ரை பண்றேன். எப்படி?
Last year medical camp registration உன்னோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்கினல, ஞாபகம் இருக்கா?
So baby, how you feel now?
What?
I mean, America மாப்பிள்ளை, American life. இன்னும் 2 monthsல. Isn't it exciting?
Yeah, but I'm even more excited to continue back my specialty in pediatric heart surgery.
What? Did you apply for that?
No. இங்க 2 வருஷமா ட்ரை பண்றேன். I'm having distinction in all my rotation exams. But அந்த சொட்ட தொலைய ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் கூட ஒரு சின்ன பிரச்சனைனால சைன் வைக்க மாட்டேங்கிறான். If he did, இங்கே கண்டினியூ பண்ணி ஒரு பீடியாட்ரிக் ஹார்ட் சர்ஜன் ஆயிடுவேன். I give up. I want to try in America. Procedures எல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன். அதான் அப்பா அம்மா அமெரிக்கா மாப்பிள்ளைன்னு சொல்லும்போது ஃபோட்டோ பார்த்தே ஓகே சொல்லிட்டேன். And I believe you're a good man too.
Whoa, whoa, hold up, baby. Do you know how much I earn? 20,000 USD per month. இப்போ நீ வேலைக்கு போகணும்னு யார் அழுதா? அதுவும் ஸ்பெஷாலிட்டி மாஸ்டர் லொட்டு லொஸ்க்கு. இதெல்லாம் definitely is gonna be a burden for you. You can just be like a queen in my house.
Dhruv, no. எனக்கு அப்போ 8 வயசு இருக்கும். என் தம்பிக்கு 5 வயசு. ஹார்ட்ல ஹோல்னு சொல்லி none of the doctors could save him and I lost my brother. அப்போ முடிவு பண்ணேன், ஒரு பீடியாட்ரிக் ஹார்ட் சர்ஜன் ஆகி ஹார்ட் ப்ராப்ளம் உள்ள குழந்தைங்க எல்லாரையும் காப்பாற்றணும்னு. பாதி கடந்து வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 4 இயர்ஸ்ல முடிச்சிடுவேன்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு எங்கள் அம்மா சமையல் ரொம்ப பிடிக்கும். You know the Indian food, அதுவும் தக்காளி சட்னி, பா சான்ஸே இல்லை. அதனால தான் I want a Tamil பொண்ணு as my wife. நினச்சி பாரு, நீ வீட்டில் இருந்து எனக்கு சமைச்சு போட்டு ஈவினிங்கில் நான் வீட்டுக்கு வந்தா உடனே you receive me with a good candlelight Indian food dinner, இவ்வளவும் in America.
Dhruv, இதெல்லாம் நடக்கும், அன்னடிக்கும் இல்லை. அப்போ அப்போ இது மட்டுமே லைஃப் கிடையாது.
I'm telling you, I'm going to keep you as my queen. In fact, நீ இதில் கெயின் தான் பண்ண போற. வெயிட்டா தினமும் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டு. <laughs>
இது என் dream Dhruv.
Okay, fine, drop it. இதை பற்றி பேசி நம்ம ஃபர்ஸ்ட் அவுட்டிங்கே வீணாக்க வேணாம். I'm sure உனக்கு அமெரிக்காலையும் ஒரு மண்ணும் கிடைக்காது. You just gonna waste 2 more years of your life. In fact, இப்போ கூட நான் ஒத்துக்கல. Bear in mind, baby, ஒரு 90%க்கு நீ நினச்சபடி அது நடக்காது. Shall we go for dinner?
Arjun தான் உனக்கு எப்படியாச்சும் இந்த ஆஃபர் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த ஹெச்ஓடி சொட்டத்தலை வீட்டுக்கு 2 மாசமா அலைஞ்சான். அப்படி இப்படின்னு அவர் கன்வின்ஸ் பண்ணி இதே ஆஃபர் லெட்டர்ல சைன் போட வச்சான். என் கூடவே தான் இருப்பான். ஆனா எப்பெல்லாம் அவனை பார்க்க வருவனோ அப்பெல்லாம் கலந்துக்குவான்.
என்னடா
பெஸ்ட் ஃப்ரெண்டு மச்சான்.
ஓகே,
என் ட்ரீம்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
உன்னையே அவ்வளோ பிடிக்கும். உனக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காதா?
இது ஏன் முதலே தரல?
இது நம்ம நாட்டில். நீ தான் அந்த அமெரிக்காக்காரன் வேணும்னு சொல்லிட்டு போன. அப்போ இது எதுக்கு? ஃபேஸ் தானே.
இதுக்கு போனா வீட்டுக்கு லேட்டாக வருவேன், சமைக்க முடியாது.
நான் சமைக்கிறேன்.
2 இயர்ஸ் லைஃப் பிஸியாகவே இருக்கும். பிள்ளைக்குட்டி இதெல்லாம்
இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
1 இயர் ரொட்டேஷன் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலில் பிரிஞ்சிருக்கணும்.
5 வருஷம் வெயிட் பண்ணேன், இது ஒரு வருஷம் தானே.
ஈவினிங் ரிசீவ், கேண்டல் லைட் டின்னர் இதெல்லாம்
எப்போதும் இருக்கணும் அவசியம் இல்லை. அப்போ அப்போ நீ ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்.
Hey baby.
Hello Roof.
Flight டிலேன்னு மச்சான் சொன்னார். Are you taking the flight now?
I want to continue my specialty in pediatric heart surgery.
இப்போ எதுக்கு இது? என்னை மொத கல்யாணம் பண்ணு. My love will change you to be a 24-hour housewife. அந்த அளவுக்கு நான் உன்னை பார்த்துக்குவேன்.
அதான், அது வேணாம். I'm scared I'll change.
What you mean வேண்டாம்?
உன் அமெரிக்கால தக்காளி சட்னி செஞ்சு கொடுக்குற ஒரு வெள்ளைக்காரச்சியா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோடா. ஏன்
டே தக்காளி சட்னி மாப்பிள, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்பொழுது வேற ஒரு நல்ல நபருடன் தொடர்பில் உள்ளதால் நீங்கள் போனை சுவிட்ச் ஆஃப் செய்து கவுந்தடிச்சு படுக்கவும்.
கவுந்தடிச்சு படுக்கவும்.
Who's this fucking shit?
Pa, it's not right.
எதிரா ரைட்ல? He's helping her to achieve her dreams. நமக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறத விட அவளுக்கு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறது தான் important. I think she's chosen the right person. And yeah, who are we to decide her life?
அப்புறம் இப்படியே என் ட்ரீமுக்கு ஹெல்ப் பண்ணி உன் லைஃப்பை முடிச்சிடலான்னு பிளானா? உனக்குன்னு லைஃப்ல எந்த ட்ரீமும் இல்லையா?
ஹலோ மேடம், எங்களுக்கும் ட்ரீம்லாம் இருக்குது. செய்கிறது இன்ஜினியரிங் தான், பட் பார்ட் டைமாக ஃபிலிம் மேக்கிங்கும் பண்ணிட்டு தான் இருக்கோம். Soon to be a successful film maker. உங்கள் ட்ரீமில் நீங்கள் பிஸியாக இருக்கிற மாதிரி நாங்களும் எங்கள் ட்ரீமில் பிஸியாக தான் இருக்கோம்.
அப்போ ஓகே.
அப்போ ஓகே தானே?
இந்த 12 ஹவர்ஸில் நீ தானே சொல்ல வச்சியான்னு தெரில, ஆனால் அவன் இல்லைன்னு புரிய வச்சுட்டேன்.
லைஃப்ல ரெண்டாவது தடவை அழுவுறேன், அதுவும் உங்களுக்காக தான்.
இனி அழுவ மாட்டேன்.
ஓகே தானே?
இவ்வளோதான் பாஸ். ஒரு பொண்ணு லவ் பண்ணீங்கன்னா அந்த பொண்ணோட சேர்த்து அவளோட ட்ரீமே லவ் பண்ணுங்க. கரெக்ட் பண்ண 5 வருஷம் தேவையில்ல, 12 அவர் கூட போதும். நம்ம ஹீரோ மாதிரி.